அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம முக்கியமான ரெண்டு அறிவிப்புகள். ஸோ ஃப்ரீ கோச்சிங், எஸ்ஐக்கான ஃப்ரீ பேட்ச், ஃப்ரீ கிளாஸ். ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் உங்களுக்கு ஒரு படிக்கிற ஒரு அட்மாஸ்பியர் வேணும், படிக்க ஹாஸ்டல் வேணும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து படிக்கணும், ஒரு டவுட்ஸ் கிளியர் பண்ணுற ஸ்டாஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ariyanaiயில் வந்து தங்கி ஃப்ரீயாக படிக்கலாம். ஹாஸ்டலுக்கு மட்டும் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். கிளாஸு டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல. ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ariyanaiயில் வந்து தங்கி படிக்கலாம். ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இங்கே நடக்கக்கூடிய class, revision class, psychology class, English class, Tamil class, எல்லா கிளாஸும் அது பேஸ் பண்ணி டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ பதினஞ்சு பதினொன்றுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். பதினஞ்சு பதினொன்றுலேருந்து நியூ பேட்ச் எஸ்ஐக்கு. அதே போல் பிசிக்கு எக்ஸாம் நம்ம எழுதிட்டோம், பிசிக்கு ஃபிசிக்கல். ஸோ அதுவுமே பதினஞ்சு பதினொன்றுலேருந்து சார் நான் எஸ்ஐ எக்ஸாமும் படிக்கணும், பிசிக்கு ஃபிசிக்கலும் அட்டன் பண்ணணும் அப்படின்னா பயன்படுத்திங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணால் போதும். உங்களுக்கு எஸ்ஐக்கான கிளாஸு, எஸ்ஐக்கான ஃபுல் டெஸ்ட்டு, எஸ்ஐக்கான லாஸ்ட் மினிட் மெட்டீரியலு, உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணுற செஷனு, ஃபிசிக்கல் போலீஸுக்கான ஃபிசிக்கலு, காலை மதியம் மாலை மூணு வேளை உங்களுக்கு வந்து மூணு செஷன் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து நடக்கும். அதே போல் உங்களுக்கு ரோப்பு, என்னால் ரோப் மட்டும் ஏற முடியல, அதுக்கு மட்டும் ஸ்பெஷல் கோர்ஸ் வேணும், ஹைட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஏ டு இசட் வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து கோச்சிங் கொடுக்குறோம் ஃப்ரீயாக, எந்தவித கட்டணமும் கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், nine seven eight nine seven four six three sorry seven four six nine three one அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எல்லாமே வெல் ஸ்டஃப்பான ஸ்டாஃப் தான் உங்களுக்கு. அதே போல் நல்லா டெக்னிக்கலாக உங்களுக்கு சொல்லி தருவாங்க. கிரவுண்டு உங்களுக்கு வந்து four hundred track, rope, long jump. So மழை ரெய்னிங் சீசனாக இருந்தால் கூட என்ன பண்ணலாம், நீங்கள் தார் ரோட்டில் ஓடுறதுக்கு அதில் அந்த மாரி கிரவுண்ட் இருக்குது. இன்டோர் அகாடமிக்குள்ளேயே இன்டோரில் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஸ்பேசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே தானே? ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. pc எக்ஸாமில் யார் யாரெல்லாம் அறுபத்தி ரெண்டுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் கொஸ்டின் போட்டிருக்கீங்களோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. அதே போல் பிசியாக ஒ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, கடைசி ஒரு முப்பத்தஞ்சு நாள் லீவு போட்டிருக்கீங்க, வந்து நான் வந்து தங்கி படிக்கிறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணணும், கிராமர் இங்கிலீஷ் கிராமர் கிளாஸ் வேணும், tamil கிராமர் கிளாஸ் வேணும் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த முப்பத்தஞ்சு நாள் நீங்கள் படிக்கிறது உங்கள் வெற்றியை வந்து பயங்கரமாக வந்து உறுதி செய்யும். நிறைய முழு தேர்வுகள் வந்து உங்களுக்கு வைக்கப்படும். ஒரு பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் வைப்போம்.
அதில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி எஸ்ஐயாக இருக்கிறவங்க உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பயிற்சி வழங்குவாங்க, மோட்டிவேஷன் பண்ணுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க. ஸோ சேர்ந்து படிக்கலாம் நம்ம. ஓகே தானே? பயன்படுத்திங்க. ஸோ திரும்ப ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி என்ன பண்ண போகிறது கிடையாது, வர போகிறது கிடையாது. ஸோ எக்ஸாம் டேட்டு உறுதியாகிட்டு இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ காவல்துறையில் பணிபுரிந்து கொண்டு டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் இருக்கீங்க, எலிஜிபிள், உடம்பு ஃபிட்டாக இருக்குது, இன்றைக்கி ஓட விட்டாலும் நான் ஓடிடுவேன் அப்படிங்கிற நண்பர்கள் தயவு செய்து லீவ் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. இங்கே வெற்றியை தீர்மானிக்க போகிறது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஃபிசிக்கல் தான். ஃபிசிக்கல் பண்ணுற அளவுக்கு நான் உடம்பு ஃபிட்னஸாக வச்சுருக்கேன், டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நான் வந்து எலிஜிபிள் ஆகிருக்கேன் அப்படின்னா, எக்ஸாமில் நீங்கள் மட்டும் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஃபிசிக்கல் நல்லா பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் எஸ்ஐ. இந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறக்கூடாது. திரும்ப இந்த இந்த தேர்வுகள் வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அப்போ இந்த தேர்வுக்காக நம்ம என்ன பண்ணலாம், நிறைய அர்ப்பணிப்பு பண்ணலாம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க, ஃபிசிக்கல் பண்ணுங்கள். மாணவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, காவலர் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் அலட்சியமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. உங்களுக்கு சரியாக நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கண்டக்ட் ஆகிடும். ஏன்னா அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் டியூட்டி பார்க்க போகிறீங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டியூட்டி பார்க்க போகிறீங்க. ஸோ அதனால் அந்த வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், அர்ப்பணிக்கணும், கடினமாக உழைக்கணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் வெற்றி நமக்கு கிடைக்கும். எதுவுமே பண்ணல அப்படின்னா வெற்றி நமக்கு கிடைக்காது. நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு பயன். ஸோ மார்க் நல்லா எடுத்துருக்கீங்க, உடம்பு குண்டாக இருக்குது, நம்மளால் முடியுமா அப்படிலாம் நீங்கள் நினைக்க நினைக்காதீங்க. கட்டாயம் உங்களால் முடியும், உங்களை ஓட வைக்க முடியும். நீங்கள் ariyanaiக்கு வாங்க, கட்டாயம் உங்களால் முடியும், ஓட வைப்போம். ஃபிசிக்கலாக டபுள்ஸாக எடுக்க வைப்போம். நாற்பத்தஞ்சு நாள் நம்ம டைம் போதும். தேர்ட்டி டேஸ் உங்களை வந்து போட்டு உருட்டி பரட்டி எடுத்து உங்களை ஆளை மாற்றிடுவோம். கடைசி ஃபிஃப்டி டேஸ் உங்களுக்கு டெக்னிக்கலாக நிறையா சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு நிறைய ஈவெண்ட்டெல்லாம் வச்சு எவரி வீக் உங்களுக்கு ஈவெண்ட் நடக்கும். Full event, thousand five hundred, chest measurement, height measurement, long jump, rope, four hundred, hundred எல்லாமே நடக்கும். ஸோ மாணவர்களோடு சேர்ந்து நல்ல ஒரு கிரவுண்ட் ஃபெசிலிட்டி நீங்கள் பண்ணுறப்ப கட்டாயம் வெற்றி பெற முடியும். ஸோ இந்த நம்பர் தொடர்பு கொள்ளுங்க, nine seven eight nine seven four six nine three one. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.